கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, உன்னை நம்பாதே கர்த்தரை நம்பு. மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பதே நலம். சங்கீதம் 118:8. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் அநேக நேரம் இந்த உலகத்தின் காரியங்களுக்காக பல உயர் அதிகாரிகளையோ பல நண்பர்களையோ உறவுகளையோ முழுவதுமாக நம்புகிறோம். மனிதர்கள் மீது முழு நம்பிக்கையை நாம் வைத்து சில காரியங்களை செய்ய முயலுகிறோம். ஆனால் அந்த மனிதர்கள் சில நேரம் அந்த காரியத்தை மறந்துவிடக்கூடும் அல்லது அவர்களால் செய்ய முடியாத நிலையான சூழல் ஏற்படக்கூடும். இதனால் நாம் ஏமாற்றம் அடைந்தவர்களாய் மனமுடிந்து மன உளைச்சலுக்கு ஆளாக நேரிடும். அநேகருடைய வாழ்க்கையில் மனிதரை நம்பி ஏமாந்து போகிற காரியங்கள் நிகழ்ந்தது உண்டு. ஆனால் வேதவசனம் சொல்கிறது, மனிதனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பதே நமக்கு நலம் என்று வேதம் கூறுகிறது. ஆகவே நமது நம்பிக்கையை மனிதர்கள் மீது வைக்காமல், நம் மீது வைக்காமல், நமது ஆற்றல் மீது, நமது தாலந்துகள் மீது வைக்காமல் கர்த்தர் மேல் முழுவதுமாக நாம் வைக்கும்போது ஆண்டவர் நமக்கு நலமான காரியங்களை நம் வாழ்வில் செய்வது நிச்சயம். மரியன் என்ற ஒரு நபருக்கு ஒரு ஆசை, தான் சிறந்த ஒரு பாடகியாக வர வேண்டும் என்று. ஆனால் அவள் கருப்பு நிறமுடைய நீக்ரோ. அவளது நிறம் அவளுக்கு ஒரு பெரும் தடையாக இருந்தது. ஆனால் அவளது அம்மா ஆண்டவரை குறித்த விசுவாசத்தில் அவர்களை வளர்த்தனர். அம்மாவின் போதனையின் மூலம் தனக்கு வேண்டியதை நிச்சயமாய் கர்த்தரிடமிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவள் நம்பினாள். ஆனால் அது நடைபெறாவிட்டால் கடவுள் அது எனக்கு சரி என்று எண்ணவில்லை என்று அவள் எடுத்துக்கொள்ளும் ஒரு விசுவாசியாய் அவள் காணப்பட்டாள். இப்படிப்பட்ட விசுவாச சூழ்நிலையில்தான் அவள் வளர்க்கப்பட்டாள். ஆனால் தனது பாடல் பாடுகின்ற நேரம் வரும் வரை அவள் காத்து கொண்டிருந்தாள். புகழ்பெற்ற பாடல் கூடத்தில் பாடுவதற்கு அவளுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. ஆனால் அவள் அமைதியாக இருந்தாள். நிச்சயம் கடவுள் எனக்காக ஒரு மனிதனை ஏற்படுத்துவார் என்று அவள் விசுவாசத்தோடு காத்திருந்தாள். அப்படிப்பட்ட சூழ்நிலை சில வாரங்களிலே அவளுக்கு ஏற்பட்டது. ஒரு மனிதன் பிலடெல்பியா மாகாணத்தில் உள்ள ஒரு பெரிய இசை மேதை. அவர் பெயர் போகற்றி. அவர் இவளை மாணவியாக சேர்த்து கொண்டார்.
பின்பு சில நாட்களில் அவள் 20ஆம் நூற்றாண்டின் சிறந்த பாடகியாக அவள் உருமாறி வந்தாள். 1939ஆம் ஆண்டு ஈஸ்டர் தினமன்று லிங்கன் நினைவு மண்டபத்தில் 75,000 பேருக்கு அதிகமானோர் கூடியிருந்தனர். அந்த கூட்டத்தில் பாடுவதற்கு அவளது ஆசிரியர் மூலம் அவளுக்கு வாய்ப்பு கிடைத்தது. அங்கே கூடியிருந்த மக்கள் அந்த இசை கச்சேரியை மறக்கவே முடியாத ஒரு சிறந்த ஒரு பாடகியை அதில் அவர்கள் கண்டு கொண்டாரலாம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நமது லட்சியம் அடையக்கூடாதபடிக்கு நமக்கு பலவித தடைகள் இருந்தாலும் ஆண்டவர் நிச்சயமாய் நம்மை நடத்துவார் என்று கர்த்தர் மீது முழு விசுவாசத்தை நாம் வைக்கும்போது நமது தடைகளையெல்லாம் அவர் நீக்கி போடுகிறார். நம்மை வழிநடத்தி தடைகளை மேற்கொள்ள செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஆனால் நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், கர்த்தரை முழுவதுமாக நம்ப வேண்டும். அப்பொழுது அவர் நம்மை வழி நடத்துவார். நமது பேரில் நாம் நம்பிக்கை வைத்தால் நிச்சயம் ஏமாற்றத்தை நாம் சந்திக்கக்கூடும். ஆனால் கர்த்தர் பேரில் நம்பிக்கை வைக்கும்போது நாம் ஒருபோதும் ஏமாற்றம் அடைவதே இல்லை. நிச்சயம் நம் நம்பிக்கையை ஆண்டவர் வர்த்திக்க செய்வார். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. மனிதரை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம் என்று வேதவசனம் சொல்லுகிறதுபடி நாங்கள் இந்த உலக வாழ்க்கையின் அநேக காரியங்களில் மனிதர்களை நம்பாமல் ஆண்டவரே தோல்வியையும் ஏமாற்றத்தையும் சந்திக்காமல் ஆண்டவரே உம்மையே நாங்கள் நம்பி வெற்றியை பெற்றுக்கொள்ளும் கிருபைகளை எங்களுக்கு தந்துள்ளோம். எங்களது நம்பிக்கை உம்மீது மாத்திரம் வைப்பதற்கு எங்களுக்கு விசுவாசத்தை தந்துள்ளோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.